පහුගිය දවස්වල
அண்மையில் உங்களது உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறும் நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வை கடந்த அரசாங்கங்களைப் போல் அல்லாமல் அமைதியாக நினைவு கூறுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் யுத்தத்தில் உயிரிழந்தனர். அனைவருக்கும் உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூறும் உரிமை வழங்கப்பட வேண்டும்.
තමන්ගේ මියගිය ඥාතීන් සිහි කරන්න සමරන්න අවස්ථාවක් තියෙනවා.
இதேவேளை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை பார்வையிடுவதற்காக போக்குவரத்து அமைச்சர் இன்று சென்றிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ජූලි මාසේ වගේ වෙනකොට මේක
எதிர்வரும் ஜூலை மாதமாகும் போது பாலத்துக்கான விலை மனுவை கோருவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். 2 வருடங்களில், அதாவது 2027ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் பாலத்தை முழுமையாக நிறைவு செய்வதே எமது எதிர்பார்ப்பாகும். விசேடமாக பாலத்துக்கு முன்பாக இராணுவ முகாம் ஒன்று இருக்கிறது. அந்த முகாமின் சிறிய பகுதியொன்றை பாலத்தின் அபிவிருத்திக்காக பயன்படுத்த வேண்டும். எனவே ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதமாகும் போது பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
ප්‍රායෝගිකව ආරම්භ කරන්න.
தற்பொழுது இருக்கின்ற இந்த பாதுகாப்பற்ற ஆபத்தான பாலத்தின் ஊடாக ஒரு வழி பாதை மட்டுமே பிரயாணம் செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் பாலம் புனரமைத்ததன் பின்பு இரண்டு வாகனங்கள் ஒரே தடவையில் பிரயாணம் செய்யக்கூடிய அகன்ற பாதையாகும். அதே நேரத்திலே கலநயம் படைத்த கலாச்சார விழுமியங்களை உள்ளடக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை இதிலே நாங்கள் உள்ளடக்க இருக்கின்றோம். இதிலே பொழுதுபோக்கு அம்சங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையிலான மாதிரி இடங்களும் உருவாக்கப்பட இருக்கின்றன. இந்த பாலத்திலே இராணுவத்திடம் காணப்படுகின்ற அல்லது விமானப்படை அல்லது கடற்படையிடம் காணப்படுகின்ற அந்த நிலங்களை விடுவிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே கேப்பாப்புலவு பிரதேசத்தில் அமைந்துள்ள அந்த இராணுவ முகாமை உரிய அந்த காணியை அரசாங்கம் விடுவிக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது.
இந்த பாலமானது 300 மீட்டர் நீளமான ஒரு பாலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைக்கப்பட இப்போ ப்ரொபோஸ் பண்ணி டிசைன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாலத்தின் முழு அகலம், அந்த ரோட்டின் அகலம் வந்து 13.6 மீட்டராக இருக்கும். அதில் சைக்கிள் லேன் ஒன்று ஒரு 1.5 மீட்டருக்கு ஒரு சைக்கிள் லேனும், அதோடு சேர்த்து மக்கள் நடந்து போகிற ஏற்ற மாதிரி ரேஸ் ஃபுட் வாக் ஒரு ஃபுட் வாக் கொண்டும் அதில் 1.5 மீட்டருக்கு போடப்பட்டு மொத்தமாக வந்து நின்று 13.6 மீட்டர் அகலத்தில் இந்த பாலம் அமைக்கப்பட போகுது. ஒரு அழகான ஒரு வியூவில் இந்த பாலம் அமைக்கப்பட இருக்கிறது.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பிப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.